வணக்கம் மகளே. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பாகலூர் பக்கமுள்ள பட்வாரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் தான் பிரகாஷ். இவருடைய மகள் தான் ஸ்மிருதி. இவங்களுக்கு வயசு 16. இவங்க பாகலூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +1 படிச்சுட்டு வந்திருக்காங்க. கடந்த 14ஆம் தேதி இவங்க வீட்டை விட்டு வெளியேறிய மாணவி திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால் குடும்பத்தார் வந்து பல இடங்களில் தேடி பார்த்துட்டு மறுநாள், அதாவது 15ஆம் தேதி போயிட்டு என்னுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லி காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா பட்டவராப்பள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியில் ஒரு மாணவி இறந்து கிடக்கதாக போலீஸாருக்கு தகவல் வருது. போலீஸாரும் சம்பவ இடத்துக்கு சென்று அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் வந்து அது காணாமல் போன மாணவியான ஸ்ருதி அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. போலீஸாரும் உடனே பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லிட்டு அந்த மாணவியுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தொடர்ந்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பரிசோதனையில் அந்த மாணவி வந்து கொலை செய்யப்பட்டிருக்குதாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால போலீசார் வந்து அந்த மாணவி வந்து காணாமல் போனதிலிருந்து விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாணவி காணாமல் போனதாக சொன்ன அந்த 14ஆம் தேதி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மாணவியுடைய வீட்டில் போய் வந்து அவங்க விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மாணவியுடைய வீட்டில் போய் விசாரணை ஆரம்பிக்கும் போது தான் அவங்க ஒரு விஷயத்தை வந்து கவனிக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா வந்து மாட்டியிருக்காங்க. இதனால அந்த சிசிடிவியில் ஏதாவது பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் போயிட்டு அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான விஷயங்களெல்லாம் எடுத்து போலீசார் வந்து ஆய்வு செய்கிறாங்க. அப்போ தான் இந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் திருப்பம் ஏற்படுது. அதாவது அந்த மாணவி காணாமல் போனதாக சொல்லப்பட்ட அந்த 14ஆம் தேதி அந்த மாணவியுடைய பெற்றோரான, அதாவது அப்பாவான பிரகாஷும் அவருடைய அம்மாவும் அவர் டூ வீலரில் ஏதோ சாக்கு பை மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு போகிறது அதில் பதிவாகி இருந்துச்சு. அதை தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் தான் இந்த மாணவியை பெற்றோர்களையே வந்து காதல் விவகாரத்தால் அடித்து கொலை செய்திருப்பது தெரிய வந்திருக்கு. அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது அந்த மாணவிக்கு 14 வயது இருக்கும்போதே பாகலூர் அருகே முத்தாலியை சேர்ந்த சிவா அப்படிங்கிற ஒரு வாலிபரை வந்து நீண்ட காலமாக அந்த மாணவி வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து அவங்களுடைய பெற்றோருக்கு பிடிக்கல. இதனால் அவங்க அந்த காதலை வந்து கடுமையான எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அந்த மாணவி சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு அந்த வாலிபனோட ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தங்களுடைய மகளை எப்படியோ கண்டுபிடிச்சி போலீஸில் புகாரளித்து அந்த பெண்ணை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 14 வயது சிறுமியை வந்து அழைச்சிட்டு போன குற்றத்திற்காக அவருடைய காதலனான சிவா மீது வந்து அப்போ போக்சோ சட்டம் வந்து பாஞ்சிருக்கு. அவரும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிருக்காரு. இப்போ சிறையிலிருந்து திரும்ப வெளியே வந்த பிறகும் திரும்பவும் அந்த மாணவி அந்த வாலிபரம் மீது காதல் வயப்பட்டு அவரையே வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இது திரும்பவும் வந்து அந்த மாணவியுடைய பெற்றோருக்கு தெரிய வந்து ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் நீ வந்து திரும்ப திரும்ப வந்து இந்த காதல் விஷயத்துல போறியே, படிக்கிற வயசில் உனக்கு இதெல்லாம் தேவையா, நீ உன்னோட படிப்பில் நீ வந்து கவனத்தை செலுத்த மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து தன்னுடைய மகளை வந்து கண்டிச்சிருக்காங்க. அப்படியும் அந்த சுருதி வந்து அந்த சிவா அப்படிங்கிற வாலிபன் மீது வந்து காதலில் ரொம்ப பிடிவாதமாக இருந்திருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த பிரகாஷ் வந்து தன்னுடைய மகளை வந்து அடிச்சிருக்காரு. அப்படி அடிக்கும்போது தெரியாமல் அந்த மாணவி பக்கத்தில் இருந்த அந்த மரக்கட்டிலில் போய் வந்து மோதிருக்காங்க. அவங்க மோதின வேகத்திலே வந்து கடுமையான காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே அவங்க துடிதுடிச்சு இறந்து போயிட்டாங்க.
இந்த மாதிரி நம்ம கோவத்தில் அடித்தோம், ஆனால் தன்னுடைய மகள் போய் வந்து கட்டில் போய் மோதி அவள் இறந்து போவான்னு அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கல. இப்படி திடீர்னு ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் அந்த மாணவியை வந்து ஒரு சாக்கு பையில போட்டு கட்டி அவங்க வந்து ஒரு டூ வீலரில் எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த ஏரியில் கொண்டு போய் வீசிட்டு வந்து காவல் நிலையத்தில் போயிட்டு, நாங்கள் எங்களுடைய மகளை காணோம், நாங்கள் ரொம்ப நாளாக ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் தேடி பார்த்துட்டோம், எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. போலீசார் நடத்திய விசாரணையில் இன்னொரு திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயத்துக்கு, அதாவது அவருடைய மாணவியுடைய பெற்றோரான பிரகாஷ் மற்றும் காமாட்சிக்கு அவருடைய பெரிய அம்மாவான மீனாட்சியும் வந்து இவங்களுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க இந்த கொலையை மறைக்கிறதுக்காக. அதனால் போலீசார் தற்போது அவங்களையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இப்படி காதல் விவகாரத்தில் மகளை பெற்றோரை அடித்து கொலை செய்திருக்கக்கூடிய இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.